அனைவருக்கும் வணக்கம். இது kaytechsolar. EB வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்காக solar water pumping system all over Tamil Nadu முழுக்க பண்ணி கொடுக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தேன்கனிக்கோட்டைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கிளமங்கலம், அதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கொட்டடி அப்படின்ற கிராமத்துக்கு அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல 900 அடி போர்வெல் ஆழம் இருக்குது. 700 அடி மோட்ரு வச்சு கொடுத்து ஒரு 5 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். விவசாய இடத்துல சோலார் பேனல்களோட பாதுகாப்பு தருணம் கருதியும் அதே நேரத்தில் அந்த இடத்தோட அந்த ஸ்பேஸை வந்து பயன்படுத்திக்கிற பர்பஸ்லையும் நம்ம ஒரு ஹை எலிவேட்டடான ஜிஏ ஸ்ட்ரக்சர் அமைப்பை ஏற்படுத்தி அதுக்கு மேலே நம்ம சோலார் பேனல் மவுண்ட் பண்ணுறதுக்கான வேலையை செய்கிறோம். அதே நேரத்தில் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரே நாள் இன்ஸ்டாலேஷனாக எங்களோட இன்ஸ்டாலேஷன் பண்ணியை விவசாய இடத்துல பண்ணி கொடுக்குறோம். அதாவது இந்த சோலார் பேனல் ஸ்ட்ரக்சர் மவுண்ட் பண்ணுறதுலேருந்து சோலார் பேனல் வைக்கிறதுலேருந்து A to Z full installation முடித்து தண்ணி எடுத்து கொடுக்குற வரைக்குமான ஒரு கம்ப்ளீட் இன்ஸ்டாலேஷனை ஒன் டே தினத்தில் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல மோனோ கிறிஸ்டல் பேனல் 13 பேனல் பயன்படுத்தி எங்களோட 5 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். வழக்கம் போல் எங்களோட கண்ட்ரோலருக்கு 3 வருட உத்தரவாதமும் சோலார் பேனல்களுக்கு 25 வருட உத்தரவாதமும் கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்ட் கொடுத்துருக்குறோம். இது எங்களோட சோலார் MPPT controller. எங்களோட கண்ட்ரோலரில் dry run cut off, mobile on off, RMS monitoring இது மாதிரியான அப்ளிகேஷனோட எங்களோட ப்ராஜெக்ட் அந்த இடத்துல கொடுத்துருக்குறோம். விவசாய இடத்துல இடிதாங்கி போஸ்ட்டு இது வந்து சேஃப்டி தரப்பில் நாங்கள் பண்ண வேண்டிய விஷயங்களாக அதுக்கான கிரவுண்ட் எர்த்திங் எல்லா விஷயமும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த விவசாய லேண்டில் பார்த்தீங்க அப்படின்னா போர்வெல் பாயிண்டில் தண்ணி எடுக்கிறதோட ஒரு 800 அடி ட்ராவல் பண்ணி அங்கே ஒரு பெரிய டேங்க் போன்றதான அமைப்பு வச்சுருக்காங்க. அதுக்கு கொண்டு போய் தண்ணி கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்ட் கொடுத்துருக்குறோம். அதனால் அதுக்கு சூட்டபுளான ஸ்டேஜ் பம்ப் எல்லாமே கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல டெலிவரியாக கிடைக்கிற இந்த வாட்டர் அவுட்புட்டு பைப்லைன் சிஸ்டத்தில் ஒரு லாங்கில் எடுத்துகிட்டு போகிறதுக்கான பர்பஸாகவும் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல 700 அடி மோட்ரு வச்சு கொடுத்துருக்குறோம். ஒரு 5 ஹெச்பிக்கான solar water pump installation A to Z எங்களோட ஸ்கோப்பில் ஃபுல் கம்ப்ளீட்டாக நாங்கள் இந்த ப்ராஜெக்டை பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலையும் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய PMSM டெக்னாலஜிக்கான மோட்டார் பயன்படுத்தி தான் இந்த ப்ராஜெக்டை பண்ணி கொடுத்துருக்குறோம். விவசாய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் எங்களோட மோட்டாருக்கு 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டின்றதையும் இந்த நேரத்தில் உங்களிடத்துல மகிழ்ச்சியாக தெரியப்படுத்திக்கிறோம். இந்த விவசாய இடத்துக்கான solar water pump installation all over Tamil Nadu முழுக்க பண்ணுறோம். உங்கள் விவசாய இடத்துலையும் இது போல் சோலார் வாட்டர் பம்ப் அமைக்கணும்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.